தமிழகத்தின் தென் பகுதியில் கடந்த சில நாட்களுக்கு முன் பெய்த கனமழையினால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிப்பிற்கு உள்ளாகியுள்ளது. திருச்செந்தூரை சார்ந்து இருக்கக்கூடிய சாத்தான்குளம், ஆத்தூர், ஏரல், குரும்பூர், ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவைகுண்டம், கருங்குளம், நாசரேத், உடன்குடி, முக்காணி ஆகிய பகுதிகளின் சுற்றுவட்டார கிராமங்கள் மிகவும் மோசமான நிலையில் பாதிக்கப்பட்டுள்ளது. மக்களின் வாழ்வாதாரங்களான விவசாய நிலங்கள், ஆடு, மாடு, கோழி போன்ற ஆயிரக்கணக்கான கால்நடைகளின் சடலங்கள் அழுகிய நிலையில் துர்நாற்றம் வீசத் தொடங்கியது. இயற்கையின் இந்த கோரத்தாண்டவத்திலிருந்து மக்களின் இயல்பு வாழ்க்கை திரும்புவதற்காக தன்னார்வ தொண்டு நிறுவனமான சேவா பாரதி இயக்கம் அதி தீவிரமாக களப்பணியாற்றி வருகின்றது. மக்களின் அடிப்படை தேவைகளான உணவு, தண்ணீர், மளிகைப் பொருட்கள், காய்கனிகள், உடை, பாய், போர்வை, கிருமி நாசினிகள், கொசுபத்தி, சேனிட்டரி நாப்கின் மற்றும் மருந்துப் பொருட்கள் சுமார் ஒன்றரை லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு சேவா பாரதி சார்பில் தொடர்ந்து வழங்கி வருகின்றார்கள். மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கை சகஜ நிலைக்கு திரும்புவதற்காக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போமாக.